நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Sathankulam வட்டம் பெரியதாழை முத்தமிழ்புரம் மேட்டு தெருவில் ஆதி திராவிடர்களுக்கு வருவாய்த்துறை சார்பில் கடந்த எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இலவச வீட்டுப்பட்டா வழங்கப்பட்டு மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் அதே இடத்தில் மேலும் இருபது பேர்களுக்கு இலவச வீட்டு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அதில் ஆறு பேர்களுக்கு இலவச வீடுகள் கட்டவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இலவச வீட்டு பட்டா பெற்றவர்களுக்கு அந்த அளவீடு செய்யவும் வீடுகள் கட்டிடவும் அந்த இடத்திற்கு சென்றபோது அந்த இடம் அதே பகுதியில் உள்ளவர்களால் ஆக்கிரமிப்பில் இருந்து வந்துள்ளது தெரிய வந்தது. புதியதாக பட்டா பெற்றவர்களுக்கு வீடு கட்டிடவும் ஏற்கனவே இருந்து வருபவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் புதியதாக பட்டா பெற்றவர்கள் அதனை பயன்படுத்திட முடியாத நிலை ஏற்பட்டது. இதுகுறித்து பட்டா பெற்ற மக்கள் வருவாய்த்துறையினரிடம் தெரிவித்தனர். இதனையடுத்து வருவாய்த்துறையினர் அளவீடு செய்ய சென்றபோது முன்புள்ள மக்கள் அளவீடு செய்ய விடாமல் தடுத்துள்ளனர். இதனால் புதியதாக பட்டா பெற்றவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட இடத்தை பயன்படுத்திடா நிலை ஏற்பட்டுள்ளதால் புதியதாக பட்டா பெற்ற பெரியதாழை முத்தமிழ்புரம் காலனியைச் சேர்ந்த பதினான்கு பேர்கள் சாத்தான்குளம் வட்டாட்சியர் அலுவலகம் வந்து வட்டாட்சியர் இசக்கி முருகேஸ்வரியிடம் முறையிட்டு மனு அளித்தனர். மனுவை பெற்ற வட்டாட்சியர் நில அளவீடு செய்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட பட்டா இடத்தில் வீடு கட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். அதன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர்.